சரோஜா, கல்யாண வாழ்த்துக்கள் சரோஜா. தேங்க்ஸ்கா. இந்தாம்மா, இதை வாங்கிக்க. உங்க கல்யாணத்துக்கு என்னால முடிஞ்ச ஒரு சின்ன பரிசு.
ஆ மேடம், கொஞ்சம் எல்லாரும் அப்படியே பாருங்க, போட்டோ கேமராவை பாருங்க, போட்டோ எடுத்துக்கிறேன். டேய் தம்பி குட்டி பையா, இங்க பாருப்பா.
இல்ல கவின், இங்க பாரு, அங்கிள் பாரு, அங்க பாரு, போட்டோ எடுக்காங்க பாரு, போட்டோக்கு போஸ் கொடுப்பா தம்பி.
அண்ணே கண்டிப்பா சாப்பிட்டு தான் போகணும் சரிங்களா?
ஆ சரி தம்பி.
ராணிகோ, நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல சரோஜா, இனிமேட்டு தான் சாப்பிடணும். இப்போ தானே கல்யாணம் முடிஞ்சிச்சு. சரி, மொய் கவரை கொடுத்துவிட்டு அப்புறம் மணிக்கு போய் சாப்பிடலான்ட்டு இருந்தேன். இனிமேட்டு தான் போய் சாப்பிடணும்.
ஏக்கா கண்டிப்பா சாப்பிட்டு தான் போகணும், சாப்பிடாம போக கூடாது பாத்துக்கோங்க.
ஆ சரி தம்பி, அப்படி ஆகட்டும். இங்க பாருங்க, எங்க வீட்டு பொண்ணு சரோஜாவை நல்லபடியா உங்க கையில பிடிச்சி கொடுத்துட்டோம். இனிமேட்டு நீங்க தான் அவளை கண்களாம சந்தோஷமா பாத்துக்க வேண்டியது இனி உங்க கையில தான் இருக்கு தம்பி.
அதை நீங்க சொல்லவே வேணாம், நான் அவளை நல்லதே பாத்துக்கிடுவேன்.
தெரியும் தம்பி, எல்லாம் எங்களுக்கு தெரியும். உங்களுடைய குணம் என்னன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஒரு அக்கான்ற முறையில ஒரு அன்பா ஒரு அறிவுரை சொன்னேன் அம்பிட்டியா. எப்படி சரோஜா, இனிமேட்டாச்சும் உன் வாழ்க்கையில நீ நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும் சரியா? மாப்பிள்ளை குடும்பம் முன்ன மேன பின்ன மேன அப்படி இருக்கதான் செய்யும். நாம தான் அனுசரிச்சு போகணும். ஒன்னும் கோச்சுக்கிட்டு அழுதுகிட்டு அந்த மாதிரி அம்மா வீட்டுக்கு வர பழக்கலாம் ஒரு நாள் வச்சுக்க கூடாது. அடிச்சாலும் பிடிச்சாலும் அத்தான் அத்தான் தான், புரியுதா? நம்ம செத்தாலும் கடைசி வரைக்கும் அது நம்ம அத்தான் தான். அதனால அனுசரிச்சுக்கிட்டு உன் மாமனார் வீட்டுல நல்லபடியா சந்தோஷமா நீ வாழணும் பாத்திக்க. ஆ சரிக்கா. ஆ சரி, பாத்துக்கோங்க. என்ன நேரமாவது நாங்கள் அப்படியே கிளம்புறோம். ஏக்கா இருக்கலாம்ல, அதுக்குள்ள ஏன் வீட்டுக்கு போறேன்னு சொல்றீங்க? சரி, பிள்ளைகளை கணக்கு என் மாமியார் வேற வீட்டுல இருக்காங்களா, அவங்களும் போய் பார்க்கணும்ல. எப்படியும் நீ மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் அங்கே நம்ம ஊருக்கு தானே வருவே. அப்ப நான் வர வீட்டுக்கு வரேன் சரியா? பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ சரிக்கா.
சரோஜா, இந்த அக்கா ரொம்ப நல்லா பேசுறா போல. உன் மேல ரொம்ப அன்பாவும் அக்கறையாவும் இருக்காங்க.
ஆமாங்க, இவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படியா. நாங்கெல்லாம் ஒன்னாவே எப்ப பார்த்தாலும் சுத்திட்டு கிடப்போம். எங்க போனாலும் ஒன்னத்தையும் போவோம், ஒன்னத்தையும் வருவோமா. அதனால எல்லாரும் கூட பிறந்து அக்கா தங்கச்சி மாதிரி ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசமாத்தையும் கிடப்போம். ஆனா பாருங்க, சொல்லி வாய முடியல, இன்னொருத்தி வரா பாருங்க. ஏய் சின்ன பொண்ணு, என் பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க.
வாங்க வாங்க.
ஏங்க நான் சொன்னல, என் ஃப்ரெண்டு சின்ன பொண்ணு என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவ கூட தான் நான் அதிகமாக சுத்திட்டு கிடப்பேன். இவ தான் அது.
ஓ அப்படியா, வணக்கம்க்கா. இந்தாங்க தம்பி, திருமண நாள் வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்ண்ணே. சார் அப்படியே இங்க பாருங்க.
சரி சரோஜா, அப்ப நாங்க அப்படியே கிளம்புறோம்.
கேட்டு என்ன கல்யாணம் முடிஞ்சு கையோட கிளம்புறேன்னு சொல்லியா? இருக்குடி, நீ எப்படி வந்து எல்லாரும் கிளம்புறேன்னு கிளம்புறேன் கிளம்பி போனா அப்புறம் எனக்கு யார் பேச்சு தனிக்கிறப்பா?
இது நல்லா கதையா இருக்கே. ஏடி, இனிமேட்டு உனக்கு பேச்சு தானே வந்தாலும் போர் அடிச்சாலும் தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தோணுனாலும் எல்லாம் உன் பக்கத்துல கிடக்காரு பத்தியா, அவளுக்கு கூட தான் நீ பேசிட்டு கிடக்கணும். இனிமேட்டு நான் எனக்கு என்ன இங்க வேலை சொல்லி பார்ப்போம். உனக்கே தெரியும்ல, பச்சைக்கிளிக்கு கல்யாணம் வச்சிருக்கு, எக்கச்சக்க வேலை கிடக்குல்ல. அவ கல்யாணத்துக்கு போய் பார்க்கணும். உன் கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ கிளம்பி வரணும்னு சொன்னனாலத்தியா நாங்களும் வந்து கிளம்பி வந்திருக்கோம். இப்போ இங்கிட்டு போய் அவ கல்யாணத்தை எடுத்து போட்டு எல்லா வேலையும் செய்யணும் பாத்திக்கா. எல்லாம் எக்கச்சக்க வேலையா கிடக்கு. முன்ன பின்ன வச்சதுனால இங்கிட்டு அங்கிட்டுமா ஓட வேண்டியதா இருக்கு. ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே முகூர்த்தத்துல ஒரே மணமடையில வச்சிருந்தா ஒரே அடியே வேலை முடிஞ்சிருக்கும். இப்படி முன்ன பின்ன வச்சதுனால இங்கிட்டு அங்கிட்டுமா அழிச்சலா இருக்கு பாத்துக்க. அதனால நாங்க போய் தான் ஆகணும்.
அப்படியா? சரி சரி பொண்ணு, நீ கூட இருப்பேன்னு பார்த்தேன், நீயும் இப்படி விட்டுட்டு போறேன்னு சொல்லுதியே.
ஆமாக்கா இருக்கலாம்ல, அதான் அவ ஆசைப்படுதல்ல. புது இடத்துக்கு போகும்போது பொண்ணுங்களை கொஞ்சம் கூச்ச சுபாவமா இருக்கதான் செய்வாங்க. என்னதான் கூட நான் இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கூட இருந்தீங்கன்னா அவளுக்கு நல்லா இருக்கும்ல.
இல்ல தம்பி, என்னோட இன்னொரு ஃப்ரெண்டோட கல்யாணம் இன்னும் 2 நாள் நடக்க போகுது. அவளுக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது, எக்கச்சக்கமா வேலை கிடக்கு. எல்லாத்தையும் நாங்க தான் போய் செய்யணும் பாத்துக்கோங்க.
ஓ அப்படிங்களா, சரி சரி.
அவச்சி அவ கல்யாணத்துக்கு நீங்களும் வரணும்னு அவ ஆசைப்படுதா. ஏற்கனவே சரோஜா கிட்ட அவ பேசியிருந்தா, இருந்தாலும் இன்னொரு முறை உங்ககிட்ட சொல்ல சொன்னா பாத்துக்கோங்க. கண்டிப்பா நீங்க 2 பேரும் கிளம்பி வரணும், சரிங்களா?
ஆ சரிக்கா, வந்துடுறோம்.
மறந்து போயிட்டு பாரு சரோஜா, பச்சைக்கிளி உனக்கு வீடியோ காலில் போட்டு பேசணும், வாய்த்து சொல்லணும்னு ஆசைப்பட்டு கிடந்தா. அவளால இங்கிட்டு வர முடியாதுல்ல, கல்யாணம் நல்லா வச்சதுனால இங்கிட்டு அங்கிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இல்லாட்டி அவளும் கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு வந்திருப்பா. அவளால வர முடியாததுனால வீடியோ கால் பண்ணி பேசணும்னு ஆசைப்படுதா. நீ ஃப்ரீயா இருந்தா வாயே, வீடியோ கால் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
சரி திரும்ப வரேன்.
சரி நீ பேசிட்டு வா சின்ன பொண்ணு, நான் வீட்டுல கிடக்கேன் சரியா?
சரிங்க.
ஏங்க ஒரு நிமிஷங்க, நான் அவகிட்ட வீடியோ காலில் மட்டும் பேசிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு என்ன தாராளமா பேசிட்டு வா, ஒரு பிரச்சனையும் இல்ல. நீங்க பேசிட்டு பொறுமையாவே வாங்க.
சின்ன பொண்ணு, மறு வீட்டுக்கு போற வரைக்குமாச்சி நீ என் கூட இருக்கலாம்ல. எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு பாத்துக்க. எப்படி எங்க அப்பா அம்மாவும் என் கூட வர மாட்டாவோ, ராணிக்காவோ வசந்தி அக்கா எல்லாரும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாவோ. சரி நீயாச்சும் என் கூட இருப்ப, மறு வீட்டுக்கு வரைக்கும் வருவேன்னு பார்த்தா இப்போ நீயும் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லுதேடி.
நானா வரமாட்டேன்னு சொன்னேன். அங்கேயும் ஒருத்தி இருக்காவல, அவ வீட்டு வழியும் பார்க்கணும். எங்க ஆச்சி வேற போன போட்டு உன் மாமியார் காரி இல்லாத போல பேச்செல்லாம் பேசிட்டு கிடக்காங்க, சட்டுப்புட்டுன்னு புறப்பட்டு வாடின்னு சொல்லிச்சு. எங்க மாமியார் ஒண்ணு இப்போ இருந்தாலும் தொல்லை இல்லைனாலும் தொல்லைதான். நான் இருந்தாலும் நய நயன்னு சொல்லிட்டே கிடப்பாங்க, இல்லைனாலும் நய நயன்னு சொல்லிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க பையனை வேற நான் குடியாந்துட்டல, அதனால ஏதாவது ஒன்று குறை சொல்லிட்டே இருக்கும். இந்த மாதிரி பச்சைக்கிளி கல்யாணம் இருக்கு, நீ எப்படி இன்னும் 2 நாள் அங்கே வரதானே போற? முதல்ல கல்யாணம் ஆகி எல்லா பொண்ணும் புடிச்ச வீட்டுக்கு போகும்போது ஒரு மாதிரியா இருக்க தான் செய்யும், கூச்சமா இருக்க தான் செய்யும். அங்க இருக்கிறது சில பிடிச்சது வந்து நமக்கு பிடிக்காததான் இருக்க தான் செய்யும். ஆனா அதெல்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரி ஏத்துக்கிறது கொஞ்சம் நாள் ஆகும்ல, கஷ்டப்படாத. கடைசி வரைக்கும் நீ வாழ போற வீடு அதுதானே. அப்படி இருக்கும்போது எதை நினைச்சு பயப்படாத, தைரியமா போ. மாப்பிள்ளை பத்தில தெரியுது அவர் மனசு தங்கமாட்டம் கிடக்கு, நல்ல குணத்தோட இருக்காரு. கண்டிப்பா அவருக்கு உனக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம உன்னைய நல்லபடியா வச்சுப்பாரு. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு வந்து கூச்சப்பட போற சொல்லு? கொஞ்ச நாளைக்கு அவரு உன் கூடயே தான் இருப்பாரு, எப்படி விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாரு. உனக்கு எல்லாம் செட் ஆனதுக்கு அப்புறமாட்டிக்கு நீயே எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்ய ஆரம்பிச்சிருவேன். அதனால எதை பத்தி கவலைப்படாது, சரியா? இரு, பச்சைக்கிளிக்கு போன போடுறேன். அவதான் உன்னைய பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டே கிடந்தா.
போடு போடு, நானும் அவளை பார்க்கணும் போல இருக்கு. என்ன கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சுதா?
கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு காலை எட்டி பொண்ணு நல்லபடியா முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி கல்யாணம் பொண்ணு பக்கத்துல கிடக்கா பியாசு.
ஹாய் சரோஜா, திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். சின்ன பொண்ணு, என்ன பச்சைக்கிளி காட்டுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொண்ணை காட்டிட்டு கிடக்க?
உனக்கு விஷயமே தெரியாதுல்ல, இது பச்சைக்கிளிட்டியா? அவளை அப்படி ஆள் அட்ரஸே தெரியாத அளவுக்கு நாங்க மாத்தி வச்சிருக்கோம் அவ கல்யாணத்துக்காக. இது பச்சைக்கிளிட்டியா, தைரியமா பியாசு.
பரவாயில்லையே, முடியல நீண்டுகிட்டு கிடக்கு. பச்சைக்கிளி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு. நன்றி நன்றி, அத்தனைக்கு காரணம் சின்ன பொண்ணுக்கியா. சரி சரோஜா, உங்க கல்யாணம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி ஹனிமூனுக்கு அமெரிக்கா ஆப்பிரிக்கான்னு எங்கேயாச்சும் போய் விடாதீங்க. அடுத்தது என் கல்யாணம் கிடக்கு, அதுக்கு அவசியம் நீங்க ரெண்டு பேரும் வரணும் சரியா?
ஆ சரி, வந்துடுறா வந்துடுறா. சப்பையில இருந்து சொல்லிட்டு கிடக்கே சின்ன பொண்ணு சரோஜாக்கு போன போட்டு கூட பேசுறேன்னு. அவளை இப்ப தரேன் அப்ப தரேன்னு சொல்லிட்டு கடைசியில உனக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாட்டி போன போட்டு தரா பாரு. உங்க கல்யாணத்தை என்னால பார்க்க முடியல, கஷ்டமா கிடக்கு. சரி இருக்கட்டும், சின்ன பொண்ணு வீடியோ எடுத்திருக்குன்னு சொல்லிச்சு, நான் வீடியோல பாத்துக்கிறேன் உங்க கல்யாணத்தை. சரி பச்சிகளே, அவசியம் நாங்க வந்துடுறோம், கவலைப்படாத. கல்யாணம் முடிஞ்சுட்டு நீ கண்டிப்பா எங்க வீட்டுக்கு ஒரு நாள் வரணும். வரா? கல்யாணம் ஆகி ஒரு நிமிஷம் ஆகுது, அதுக்குள்ள உங்க வீடு ஆகி போச்சா? ஆ சரி சரி சரி, வர வர வர. சரி சரோஜா, அப்ப நான் போன வைக்கட்டுமா? பார்த்து பத்திரம். Okay bye. என்ன சின்ன பொண்ணு உண்மையிலே இது பச்சை தானா? பாக்குறதுக்கு அப்படியே வேற ஒரு பொண்ணு மாதிரில இருக்கா. முடி மட்டும் இல்ல முகம் கூட மாறி போயிருக்கே.
அதெல்லாம் அப்படியா. சரி இருக்கட்டும் விடு, நாங்க கிளம்புறோம் சரியா? பார்த்து பத்திரம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, ஒரு நிமிஷம் இரு. எங்க அம்மாட்ட லட்டு பை இருக்கு, வாங்கி தரேன், கொண்டு போ சரியா? மாடி சரோஜா, மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்பணும்ல, நல்ல நேரம் முடியத்துக்குள்ள அங்க போய் மாப்பிள்ளை வீட்டுல விளக்கு ஏத்திட்டு வரணும் பாத்துக்க. மறுபடியும் அங்கிருந்து நம்ம வீட்டுக்கு வரணும். ஆ சட்டு புட்டுன்னு கிளம்புமா, எல்லாரும் உனக்காக தான் காத்து கிடக்காங்க. ஏம்மா சின்ன பொண்ணு வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லுதா, அந்த லட்டு பையன் கொண்டாந்து குடுமா. ஏமா சின்ன பொண்ணு கிளம்புறேன்னு சொல்லுதா? இருக்கலாம்ல, நம்ம வீட்டுல வந்து ஒரு 4 நாள் இருந்துட்டு போலாம்ல.
இல்லம்மா, வீட்டுல எக்கச்சக்க வேலை கிடக்கு, இன்னொரு கல்யாணம் வேற கிடக்கு, அதனாலதான் கிளம்புறோம்னு சொல்லுதோம். இன்னொரு நாள் வாரோம்.
உங்க ஆச்சியே கல்யாணத்துக்கு வரும்போது அழைச்சிட்டு வந்திருக்கலாம். அவங்க வருவாங்கன்னு பார்த்தா அந்த அம்மா வரவே இல்லை. நீ மட்டும் தான் வந்தாச்சு, இப்ப வந்து இப்படி திடீர்னு கிளம்புறேன்னு சொல்லுத. சரி சரி இரு, இந்த ஒரு 5 நிமிஷம் இப்ப நான் போய் லட்டு பைய கொண்டாந்துடுறேன்.
இருக்கட்டுமா, இதனால என்ன இருக்கு? நீங்க உங்க வேலையை பாருங்க. அழைச்சில்ல இது அதுன்னு போட்டு அலைஞ்சிட்டு தேடிக்கிட்டு கிடக்க முடியாதுல்ல. லட்டு இல்லாட்டி போது என்ன, நான் போயிட்டு இன்னொரு நாள் வாரேன்.
ஒரு 5 நிமிஷம் தான் கண்ணே இரு. எல்லாருக்கும் ஏற்கனவே வந்து பையிலெல்லாம் போட்டு எடுத்தே வச்சிருக்கேன். பாக்குறவங்களுக்குலாம் எடுத்து எடுத்து பைய கொடுத்துட்டே இருக்கேன். ராணி வசந்திக்கு கொடுக்கணும். அவங்க அதுக்குள்ளார வீட்டுக்கு வந்து கிளம்பி போயிட்டாவோ. அவங்க நம்ம ஊர் தானே, எப்போ வேணாலும் கொடுத்துக்குவேன். நீ தான் ஊருக்கு போறேன்னு சொல்லுதல்ல. சரி இங்கே இரு, நான் போய் கொண்டு வரேன். சரசா நீ வாமா, வந்து ரேடியோ வா. ஆ சரிம்மா.
சரிடி சொல்லுதா, நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்க சரியா? எதை நினைச்சும் வந்து பயப்படாத. எதுக்காக இருந்தாலும் தைரியமா நின்று போராடணும். பொண்ணுங்கன்னா வாழ்க்கையோட போராட்டமா தான் இருக்கும். நாம தான் அது போராடி அடுத்த நிமிஷம் ஜெயிச்சு வரணும் பாத்துக்க சரியா? நான் போயிட்டு வரேன், நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஃபோன் பண்ணு சரியா?
சரி சின்ன பொண்ணே.